ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாமா? அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம திரும்பவும் ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு இதை ஒரு வாணலில் சேர்த்துட்டு கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கிழங்கு எடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கலர் மாற வரைக்கும் வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு எடுத்த அந்த கிழங்கையும் இதில் சேர்த்துக்கலாம். கிழங்கு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வச்சிடலாம். மூடி ஓப்பன் பண்ணி ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு வதக்கி வதக்கிட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு முதல் டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு வறுவல் எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.